Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி தேவையில்லாமல் யார் என்ன பேசினால் என்ன? உன்னிடம் எதுவுமே இல்லை என்று சொன்னால் என்ன? உனக்கு தருவதற்கு தான் நான் இருக்கிறேனே, தர வேண்டும் என்று யோசிக்காதே. நான் தர ஆரம்பித்து விட்டால் நிறுத்தாமல் உனக்கு சந்தோஷங்களை உனக்கு அள்ளி தருவேன். பொறுமையாக இரு. உன் பொறுமைக்கான பரிசு நிச்சயமாக உனக்கு உண்டு. சோர்ந்து போகாதே, உன் காரியங்கள் நிறைவேறும். தேவைகள் எல்லாம் நான் அறிவேன். படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் வருகிறது. கடந்த காலத்தை நினைத்தால் கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்த்தால் பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. அதை அனுபவித்து நல்லதையே நினைத்து நன்றாக வாழ கற்றுக்கொள். கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் திரும்பச் சேரும் நேரம் வந்துவிட்டது. படாத கஷ்டத்தை நீ கண்டிருக்கிறாய். நீ இருக்கும் பொழுது எந்த தவறும் நடக்க நான் விட மாட்டேன். என்னை நம்பு. உன் வேண்டுதல் யாவும் விரைவில் நிறைவேற்றித் தருவேன். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி சுப காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி உள்ள கெட்டதுகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வர இருக்கும் இனிய நாட்களுக்கு செல்வோம். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.